இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள், குறிப்பாக குரு பயிற்சி பலாபலன். பொதுவாகவே மகர ராசினாலேங்க இது ஒரு குறிக்கோளை நோக்கி வெற்றி பெற வாய்ப்பு உண்ட ராசி. இவங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்குங்க. வெளியே சொல்கிறாங்க சொல்லலைங்கிறதோட அச்சீவ்மெண்ட் இது பண்ணணும், இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கணும், ஒரு செக்லிஸ்ட் மாதிரி மைண்டில் இருக்கும். அதை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும். ஒரு சில மாறுதல் உண்டு, அந்த மாறுதல் வளர்ச்சி வெற்றியை கொடுக்கும். அந்நிய தேச பணங்கள் வருகிற காலகட்டங்கள். அப்போ பண வருவாய் இயற்கையாகவே நல்லாயிருக்கும். அதுக்குண்டான பாருங்கள். இந்த மகர ராசிக்கெல்லாம் விரைய செலவுன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டால் அவ்வளோ சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு விரைய செலவுகள் இருந்தது. இப்போ தான் விரைய செலவு கொஞ்சம் கொஞ்சமாக சுப செலவாக மாறி செலவுகள் குறையிற காலகட்டங்கள். அதை பார்த்துக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள், குறிப்பாக குரு பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி இந்த ராசிக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த காலகட்டத்தில் தான் சனி ஏழரை சனி விலகிருக்கு. அதை விட உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வரார். குரு உங்கள் தனஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதில் நடக்க போகிற அற்புதங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் முழுசாக பார்த்துட்டு பாருங்கள். பொதுவாகவே மகர ராசினாலேங்க இது ஒரு குறிக்கோளை நோக்கி வெற்றி பெற வாய்ப்பு உண்ட ராசி. இவங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்குங்க. வெளியே சொல்கிறாங்க சொல்லலைங்கிறதோட அச்சீவ்மெண்ட் இது பண்ணணும், இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கணும், ஒரு செக்லிஸ்ட் மாதிரி மைண்டில் இருக்கும். அதை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பூர்வீகம், பூர்வீக ரீதியான சொத்துக்கள், அது சம்மந்தமான ஒரு எண்ணங்கள், வீடு, இடம், ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அது நிறைவேறுது நிறைவேறலைங்கிறது லக்ன ரீதியாக மற்ற அம்சம் பார்க்கணும். அப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இது இவங்களோட அமைப்பு. இவங்களுக்கு பொதுவாகவே இந்த பணம், பணம் சம்மந்தப்பட்டது, பொருளாதார விருத்தி, இதுக்குண்டான ஐடியாஸ்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன ஒரு சில நேரத்தில் இவங்களை அந்த கிண்டடிப்பாங்க, கஞ்சமாக இருக்க, சிக்கனமாக பண்ணுறேன்னு கிண்டடிப்பாங்க. இது ஒரு வகை. ஒரு சிலருக்காக இவங்க செலவு பண்ணுவாங்க, இது பண்ணால் செலவாகும். அப்போ ஊதாரி ரெண்டு எக்ஸ்ட்ரீமே அனுப்பிப்பாங்க. அப்போ தான் தோணும், என்னடா அவங்க பண ரீதியாக இப்படி திட்டுறாங்க, இப்போ இவங்க இப்படி குறை சொல்கிறாங்க, அந்த மாதிரி அனுபவிக்கிறது. பொதுவாக இவங்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வர வாய்ப்பு உண்டு. புது மொழிகள் கற்கக்கூடிய அம்சம் உண்டு. ஊரின் தென்பகுதியில் சென்று வரும்போது யோகங்கள் ஏற்படும். இது மாதிரி இந்த ராசி தத்துவம் சொல்லிகிட்டே இருக்கலாம்.
இப்போ உங்களுக்கு குரு பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு பொருளாதார விருத்தி உண்டு. தன விருத்தி, தன தானிய விருத்தின்னு சொல்லலாம். அதாவது ஆறாம் இடத்துலேருந்து 2, 12, 10 பார்க்குறார். இப்போ பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்கப் போகிறீங்க. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வரும்போது பிரிந்த உறவுகள் ஒன்று சேரப்போகுது. ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்க்கல, ரொம்ப நாள் கழித்து வருஷம் கழிச்சு இது இப்படிலாம் புது உறவுகள், ரொம்ப நாளாக பார்த்த உறவுகள்லாம் திருப்பி புதுப்பிக்க போகுது. இப்போ கணவன் மனைவி நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிரிஞ்சிருந்தாங்க, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சொந்த பந்தங்கள்லாம் விட்டு விலகியிருந்தாங்க, மீண்டும் புதுப்பிக்க போகுது. அப்போ உறவுகள் புதுப்பிக்கும் காலகட்டங்கள். இப்போ பாருங்கள், முக்கியமாக பணம் கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டு. நிறைய காலகட்டத்தில் வர வேண்டிய பணம், உங்களுக்குன்னு வர வேண்டிய பணம் பெண்டிங் ஆகிட்டு இருந்தது. அது ஒன்று பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கலாம், கொடுத்த பணமாக இருக்கலாம், வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல கிடைக்க வேண்டிய பணம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சார் ஒர்க் பண்ணேன், உங்களுக்கு பணம் வர வேண்டியது டிலே பண்ணிகிட்ருக்காங்க, ரிட்டையர்மெண்ட்டை கிடைக்காத பணம் வருமா இல்லையா, அந்த பணம்லாம் வருகிற காலகட்டங்கள். அப்போ பணம் ரீதியாக வரக்கூடிய காலகட்டம், அது க்ளவராக பயன்படுத்திக்கங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இடம் வீடுன்னு அலைஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு பாதி கட்டிகிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது உங்களுக்கு சொத்து தான். இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், ஆக மொத்தம் ஒரு அசட்டு சம்மந்தப்பட்டது நடக்க போகுது. அதை எந்த மாதிரி பண்ணணும், எந்த தசை இருக்கிற சின்ன சின்ன தடைகள் விலக லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்த்து அதுக்குண்டான பரிகாரம் பண்ணும்போது இன்னும் இருக்கும். பொது பரிகாரங்கள் சொல்கிறேன், பட் இருந்தாலும் அதுவும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ரைட். இப்போ முக்கியமாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் 3, 12க்குரியவர் செல்லும் பொழுது இப்போ தான் வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வர தோணும், இந்தியாவில் இருக்கிறவங்க வெளிநாடு போக தோணும். ஒரு சிலர்லாம் ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரி. ஆக மொத்தம் ஒரு சில மாறுதல் உண்டு. அந்த மாறுதல் வளர்ச்சி வெற்றியை கொடுக்கும். அந்நிய தேச பணங்கள் வருகிற காலகட்டங்கள். அப்போ பண வருவாய் இயற்கையாகவே நல்லாயிருக்கும். அதுக்குண்டான பாருங்கள். இப்போ பணம் வேலை ரீதியாகவே ஒரு ப்ரொமோஷன், ஒரு பதவி உயர்வு, வேலையில் அங்கீகாரங்கள், புது புது கல்வி கற்கிறது, புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். இப்போ நீங்கள் பண்ணுற ஒர்க்கு பார்த்திங்கன்னா மேலதிகாரம், டாப் மேலதிகாரம் சாட்டிஸ்ஃபைட், உங்கள் கலீகும் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க, உங்கள் கிளைண்ட் அவங்ககிட்டும் டைரெக்டாக பேசுகிறது. என்ன நீங்கள் பண்ணுற ஒரு ஒர்க்கில் மற்றவங்களும் கான்ட்ரிபியூஷன் இருக்கிற மாதிரி வந்து பேர் வாங்கிக்குவாங்க. பட் எண்டு ப்ராடக்ட் உங்களுக்கு தெரியும் இல்லையா, கற்றுக்கிறது ஸ்கில் பர்சன் நீங்கள் தானே. ரைட், இதை பார்த்துக்கங்க. இப்போ அதே இதில் கடன், நிறைய பேர் கடனுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சார் கொஞ்சம் பணம் வந்தால் கரெக்டாக இருக்கும், அது கடன் பணம் வரும்னு சொல்லிட்டேன், கடன் ரீதியாக வந்தால் நல்லாயிருக்கும், அதை கொஞ்சம் அடைச்சிருவேன், இதை கொஞ்சம் சமாளிச்சிருவேன். பொதுவாகவே ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், மகராசி வட்டிக்கு வட்டி வாங்கி மீண்டு வர முடியாது.
வட்டிக்கு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை பெருக்கி கடன் அடைச்சா பரவாயில்ல. ஒரு கடனை வாங்கி இங்கே கொடுத்து இங்கே மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. குறிப்பாக கிரெடிட் கார்டு இஎம்ஐ சம்மந்தப்பட்டதில் மாட்டிக்கக்கூடாத நேரம். நான் ஆல்ரெடி ஒரு லோன் போயிட்டுருக்கோம் நிறைய பேர்த்துக்கு. ஆல்ரெடி கடன் இருக்கும்போது இன்னொரு கடன் வாங்குவீங்க. இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது. அதாவது நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துருக்கு. இந்த விஷயத்தில் கவனமாக இருந்துடணும். சரிங்களா? ரைட். திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் நடக்குமா நடக்காதா? நடக்கக்கூடிய காலகட்டங்க. உங்களுக்கு குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறவர் குரு வருவார். குரு பார்க்க கோடி நன்மையாக திருமண வரன்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமண வரன்கள் இனிதே அமையும். திருமண வரன் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை தைரியமாக பேசலாம். குடும்பத்தில் புது நபர்கள் வருகை உண்டு இல்லையா? அப்போ புது வரனாக கூட இருக்கலாம். ஏன்னா என்னென்னா ஒரு ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கணும். ரெண்டாம் இடத்துல ராகு, மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கலாம். ஆண் பெண் இருவரும் ராகு கேது உண்டு. பரிகாரம் செய்ய வேண்டும். லக்ன ரீதியாக ஜாதக ரீதியாக இல்லைன்னா கோச்சார ரீதியாக இருக்கேன். அப்போ இந்த தடையை கொடுத்துடக்கூடாது இல்லையா? அதுக்குண்டான பரிகாரங்கள் செய்ய வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதை பண்ணிக்கங்க. அதன் பண்ணது பின் வளர்ச்சி உண்டு. குறிப்பாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது ஸ்தலத்துக்கு போனால் பாலபிஷேகங்கள் இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று இன்வால்வ் ஆக வேண்டியிருக்கும். பாலாபிஷேகம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு செய்முறையெல்லாம் பெண்டிங் இருக்குது. அத்தை என்ற உறவுக்கு செய்முறை சேலை கொடுக்க வேண்டியது பெண்டிங் இருக்குல்ல, இருந்தால் அதை கொஞ்சம் கொடுத்து விட்ருங்க. இதுதான் ஃபஸ்ட். நகை சேர்க்கும் யோகங்கள். அடகு வைத்த நகையை மீட்கும் யோகம், நகை வாங்குகிற யோகம். இன்றைக்கி விற்கிற விலைக்கு நகை வாங்குன்னு சொன்னால் காமெடியாக இருக்கணும். ஆனால் நகை வாங்குவீங்க. சின்ன சின்னதாக சேர்க்குறேங்க. சொன்னோடனே இந்த ஷேர் மார்க்கெட்டில் சொன்னார் ஒருத்தர், இது பண்ணுறது கோல்டு பீஸ் வாங்கிட்டுருக்கேன் அப்படின்னார். ஏதோ ஒரு வகையில் 100 100 ரூபாவா சேர்த்துருங்க, இது நல்லது. ரைட். இப்போ முக்கியமாக சினிமா துறை சார்ந்தவங்க, விவசாயத்துறை சார்ந்தவங்க, கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவங்களுக்கு யோகங்கள் உண்டு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்பென்ஷன். பிஸ்னஸை பற்றி பேசுவோம். 10, 12 தொடர்பு இருந்தாலே எக்ஸ்பென்ஷன் உண்டு. வெளிநாட்டு பயணங்கள் உண்டு. வெளி மாநில தொடர்பு ஏற்படும். ஒன்றை இன்னொன்றாக விருத்தி ஏற்படுத்தக்கூடியது. நவீனமயமாக்கல். கரண்ட் ட்ரெண்டுக்கு என்ன? ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்காரங்க நவீனமயமாக்கல்னு சொன்னேன். அது மாதிரி அவரோட கடை முதல்ல இருந்ததுக்கும் அப்படியே மாடர்னைஸ் பண்ணிட்டார். அவ்வளோ பிரம்மாண்டம் பண்ணி புது புது விஷயங்கள், மாஸ்டர் செஃப்பெல்லாம் இருந்து அவர் சமையல் போய் புதுசாக கற்றுக்கிட்டு வேறு வந்தார். குறிப்பிட்டது மட்டும் பார்த்தா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் ட்ரெண்டு, அப்புறம் இந்த ஸ்விக்கி சொமோட்டோவுக்கு ஜிஎஸ்டி வாங்கி என்னமோ டைஅப் பண்ணேன்னாரு. அப்போ இன்றைக்கி ஃபோனில் ஆர்டர் போட்டால் அதுலேயும் வராமல் இவர் ஒரு ஆப் வேறு ரெடி பண்ணிட்டார். அப்போ அது மாதிரி உங்களுக்கு நவீனமயமாக்குதல் பாருங்கள். ஆஃபர்லாம் போட்டு பிடிச்சார். அப்போ உங்களுக்கு என்ன, தொழில் நிறுத்தி பண்ணலாம், நல்லபடியாக பண்ணலாம். எந்த தொழிலாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம், இதை பண்ணலாம். சரி, இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணம், கமிஷன் வகை பணங்கள் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பணங்களை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கணும். எழுத்து வகைகள் கொஞ்சம் திருத்து எழுத்து சம்மந்தப்பட்டது வேலைகள் உண்டு, அதை பண்ணணும். ஜாமீன் சம்மந்தப்பட்ட கையெழுத்துக்கள் கொஞ்சம் கவனம். இப்போ தான் பக்கத்து வீட்டுக்காரரோட கொஞ்சம் சின்ன சின்ன பார்க்கிங் பிரச்சனை, இந்த காம்பவுண்ட் வால் பிரச்சனை, தண்ணி லீக் ஆனது, சின்ன ஒரு கருத்து வேறுபாடு வரும். அதை கொஞ்சம் பார்த்து டீல் பண்ண வேண்டும். இளைய சகோதரர்களிடம் அதாவது இளைய சகோதரர்கள், இப்போ சகோதர சகோதரியர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடை பார்த்து டீல் பண்ண வேண்டிய நேரம். சரி, தந்தையின் உடல்நிலையில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அது சரியில்லைன்னு சொன்னால் தந்தையின் உடல்நிலை இம்ப்ரூவ்மெண்ட். தாயின் உடல் உபாதைகள் சரியாகிறது. மருத்துவ செலவுகள் குடும்ப ரீதியாக வெகுவாக குறைகிறது. இவங்களுக்கெல்லாம் இந்த மகராசிக்கெல்லாம் விரைய செலவுன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டால் அவ்வளோ சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு விரைய செலவுகள் இருந்தது. இப்போ தான் விரைய செலவு கொஞ்சம் கொஞ்சமாக சுப செலவாக மாறி செலவுகள் குறையிற காலகட்டங்கள். அதை பார்த்துக்கோங்க. ரைட். மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? மாணவர்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டா நல்ல மதிப்பெண் வரும். கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது, நல்லா பண்ணுங்கள். பொது எதிர்பார்த்த கல்லூரிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. அந்த காலேஜ் போகிறவங்களுக்கு. மாணவர்களுக்கு யோகமாக இருக்குது. கொஞ்சம் படிப்பில் ஆரம்ப கல்வியில் இருக்கிறவங்க அமோகம். 10th +2 வரைக்கும், +2 அந்த காலேஜுக்கு போகிறவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது, அதையும் பார்க்கலாம். நண்பர்கள் வட்டாரங்கள் இதெல்லாம் புதுப்பிக்க வேண்டிய காலகட்டங்கள். இப்போ தான் புதுசாக ஒரு குரூப் கிரியேட் பண்ணி ஒரு சங்கங்கள் சமுதாயங்கள் ரீதியாக இருக்குது. குறிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய சென்று குலதெய்வ அருள் அனுகிரகம் உண்டு. சரி, ஒரு சில கோயில் பரிகாரம் இருக்குது. அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதக ரீதியாக பார்த்து தொழில் வளர்ச்சியாக, ராசி எண்களாக, அப்புறம் வேலைக்கு இப்போ மாறலாமா வேண்டாமா, திருமணத்துக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதக ரீதியாக பார்த்து தரப்படும். ரைட். இப்போ குறிப்பாக உடல் ரீதியாக, பொதுவாக உடல் ரீதியாக ஒரு பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த நேரத்தில் உணவு பழக்க வழக்கம், உடல் எடைகள் அதிகரிக்கிறதுக்கு, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது வராமல் பார்த்துக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டு அது பெரிய பாதிப்பு இருக்காது, அன்பாட்டு அதான் தொந்தரவாக தான் நிற்கும். நல்ல உறக்கம், நல்லா தூங்கினாலே ப்ரெஷர் எந்த தொந்தரவும், நல்லா உறக்கமே போதும். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய இது உண்டு, அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. உங்களுக்கு இப்போ வழிபட வேண்டிய தெய்வம் குறிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு விநாயகர் வழிபாடு ரொம்ப தேவை. முக்கியமாக அனைத்து தடைகளும் நீக்க துர்க்கை அம்மன் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வர பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சிறப்பாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு மிகுந்த முக்கியம். ஆஞ்சநேயர் வழிபாடுகள் கும்பிட, ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ பாருங்களேன், கொடுத்த பரிகாரங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. குரு இதுதான் பண்ண போகிறார். சரி, இதில் சினிமா துறை அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தைரியமாக ப்ராசஸ் பண்ணலாம். வெற்றி வகைகள் சொல்லக்கூடிய காலகட்டங்கள், கொடிகள் வைத்து இதுக்கூடிய அம்சங்கள் உண்டு. சினிமா பிரபலங்களுக்கு வேறு ஊர் வேறு இண்டஸ்ட்ரி கிடைக்கும். சினிமா மீடியா இருக்கிற வேறு இண்டஸ்ட்ரி வாய்ப்புகள் இருக்கிறது, அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஆக மொத்தம் ஒரு வெற்றி வகை சூடக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ரைட்டு, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ ராசி எண்களாக 8, 8ஆம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்குங்க. 8, 6, 5 இந்த எண்கள் யோகத்தை கொடுக்க வல்லது. இந்த பாயிண்ட்ங்க. வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.